அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு மிளகா நட்டோம், அறுவடை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கெவுரு நட்டோம், அறுவடை பண்ணிட்டோம். திரும்ப கொல்லியை கரம்பா ஓட்டி போட்டு வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் மிளகா நடுற சீசன் வந்துடுது. திரும்ப மிளகாய் நட்டுட்டோம். இந்த மிளகா நட்டுன்னு இருக்காங்க. தண்ணி பாய்ச்சணும். தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் களை வெட்டணும், தீனி போடணும், எல்லாமே செய்யணும். புல்லு இல்லாம பாத்துக்கணும். எந்த டைமும் மருந்து அடிச்சுனே இருக்கணும், களை வெட்டினே இருக்கணும், தீனி போட்டுனே இருக்கணும். அப்பதான் இந்த மிளகாயை நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா பூ வைக்காது, பிஞ்சு வைக்காது. எல்லாமே செஞ்சுனே இருக்கணும். அதுக்கு உணவு கொடுத்துனே இருக்கணும். மிளகாய்க்கு சுத்தீரியும் நல்லா பாதுகாப்பு இருக்கணும். நிலத்துக்கு எந்த நேரமும் சுத்தம் பண்ணினே இருக்கணும், தீனி கொடுத்துனே இருக்கணும், தண்ணி பாய்ச்சினே இருக்கணும். ஒரு நிமிஷம் கூட அதுக்கு போய் பார்க்காத நேரம் இருக்க முடியாது. எந்த டைம்ல அது போய் பாதுகாப்பா பார்த்துனே இருக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கவனிப்பு இல்லைன்னா நம்மளுக்கு பூவும் வைக்காது, பிஞ்சு வைக்காது, எதுவுமே பண்ணாது. 5 மணிக்கு நாத்து வாங்க போனாங்க. இருட்டு மேலே நாத்து வாங்கிட்டு வந்து கட கட கடன்னு எடுத்து போட்டாங்க. எல்லாத்தையும் கோடு பிடிச்சாங்க, நட்டாங்க, எல்லாம் செய்யறாங்க ஜனங்க. அஞ்சு பேர் வச்சோம். ஒருத்தவங்க கோடு அடிச்சாங்க, நாலு பேர் நாத்து பிரிச்சு எடுத்து நட்டுன்னே இருந்தாங்க. கட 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 நட்டு முடிச்சிட்டாங்க. இது இப்போ பயிர் கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ தண்ணி பாசணும். திரும்ப எத்தனை நாள் சனி தீனி போட சொல்லிக்கிறாங்கன்னு தெரியல, தீனி போடணும். எந்த டைம்ல பார்த்துனே இருக்கணும். அதை போய் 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 குழந்தை மாதிரி பார்த்துக்கணும். அது வதங்காம எந்த டைம்ல தீனி கொடுத்துனே இருக்கணும், தண்ணி பாய்ச்சினே இருக்கணும். புல்லு இல்லாம செடிகளுக்கு பாதுகாப்பா அது புல்லு எடுத்துனே இருக்கணும், களை வெட்டினே இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். காலையில 5 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து ஒரு தம்பி, எங்களுக்கு தெரிஞ்ச தம்பி, அது வந்து எழுப்பின்னு போயிட்டு 5 மணிக்கெல்லாம் நாற்று வாங்க போனோம். நாற்று வாங்க போன இடத்த யாரும் ஏந்திருக்கல. ஏந்திருக்கலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நாற்று பறித்து கொடுத்தாங்க. குட்டி குட்டி நாற்று, அது பார்த்து தான் எடுக்கணும். ரொம்ப போட்டு இது பண்ணக்கூடாது. பொறுமையாக எடுத்து அழகாக சாக்கில் போட்டு கட்டி கொடுத்தாங்க. வந்து நட்டோம். ஒரு அஞ்சு பேர் நட்டாங்க, ரெண்டு பேர் கோடு அடிச்சாங்க. அதுக்கப்புறம் நல்லா பயிர் வச்சு நல்லா சாப்பிடுங்க. மார்க்கெட்டில் கொண்டு போய் போட்டாலும் நம்மளுக்கு ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, எல்லாத்தையும் வீணாக்கிட்டோமே, நம்மளுக்கு ஒன்றும் முதல் கிடைக்கல சொல்லிட்டு நம்மளுக்கு கஷ்டம்தான் வரும். அதனால் நல்லா செய்து சாப்பிடுங்க பயிர் வச்சு. இப்போதான் குட்டை குட்டை செடி வளர்ந்து வந்திருக்கு. அதை எப்படி வளர்க்கணும், எப்படி அதுக்கு பயிர் வைக்கணும், தீனி கொடுக்கணும், தண்ணி பாய்ச்சணும்னு நாங்கள் சொல்கிறோம். பூ வைக்கக்குள்ள சொல்கிறோம், காய் வைக்கக்குள்ளேயும் நாங்கள் வீடியோ எடுத்து காட்டுறோம், பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. நாங்கள் வாரம் தண்ணி தான் பாசுகிறோம், இருந்தாலும் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். இந்த மிளகாய் அறுவடை பண்ணிட்டு நாங்கள் மோட்ரு போட முயற்சி பண்ணுறோம். நீங்கள் பார்க்குறவங்க அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தண்ணி பாய்ச்சினாங்க. அப்புறம் நாற்று ஒரு மாதிரியா இருக்குது இப்போ, பச்சை பிடிச்சிக்கிச்சு. திரும்ப தண்ணி பாய்ச்சலான்னு நினச்சா மழை வந்துடுது. அதுவே நல்லதாக போச்சு. இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான். விவசாயத்தை விடாதீங்க, நல்லா விவசாயம் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஆனால் வந்து நம்ம விவசாயத்தில் விளையிற பொருள் தான் நம்மளுக்கு நல்ல உடம்புக்கு நல்லது. அது இதை வாங்கி சாப்பிடக்கூடாது.
நல்லா நம்ம மாசில் வச்சு சாப்பிட்ற பொருள் தான் நம்மளுக்கு நல்லது. விவசாயம் சேர்ந்த வீடியோ போடுவோம். நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நாங்கள் மாசில் வைக்க போகிறோம். நாங்கள் பயிர் வைக்க விட மாட்டோம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஆனால் நிலத்தை விட மாட்டோம். நாங்கள் பயிர் வச்சுன்னு தான் இருப்போம். நீங்கள் ஆதரவு கொடுங்க எங்களுக்கு. காய் வச்ச உடனே ஒரு 10 பேர் வைக்கணும். ஒரு மூட்டை 1.5 மூட்டை தான் அறுக்க முடியும். அடுத்தது நிறைய பூ வைக்கும். அது வந்து 20 பேர் வைக்கணும். ரெண்டு மூணு ஆள் வைக்கணும் வாங்கி கொட்டுறதுக்கு, மூட்டை பிடிக்கிறதுக்கு, வாங்கி கொட்டுறதுக்கு 20 பேர் கணக்காயிடும். அவங்களுக்கு ஜூஸு, அவங்களுக்கு உணவு சாப்பாடு, மதிய சாப்பாடு, மதியானம் ஜூஸு எல்லாமே வாங்கி கொடுப்போம் நாங்கள். காலையில் போயிட்டு இறங்குன உடனே டீ கொடுப்போம், பிஸ்கெட் கொடுப்போம். வாங்கி சாப்பிட்டு அவங்க மிளகா அறுப்பாங்க. வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காரு. வந்த உடனே நாங்கள் சொல்லி தெரியப்படுத்துகிறோம் நாங்கள் அவர்கிட்ட. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து தான் இந்த விவசாயம் பண்ணணும். நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. நாங்கள் விட மாட்டோம் அந்த பயிர் வைக்கிறதெல்லாம். நைட்டில் வந்து என்னமோ ஒரு பன்னி, அது என்ன பன்னின்னு தெரியல. வந்து முள்ளம்பன்றி, முள்ளம்பன்றி வரும் நைட்டில் வந்து எல்லாத்தையும் நோண்டி விட்ரும். காலையில் போய் பார்த்தா அப்புறம் பூஞ்செல்லாம் கட்டுவாங்க, வாய்க்கால்லாம் ரெடி பண்ணி விடுவாங்க தண்ணி வர்றதுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடப்பாங்க எங்கள் வீட்டுக்காரரு. எலி தொல்லை தாங்காது. எலி தொல்லை, பாம்பும் வரும், நிறைய பாம்பும் வரும் கொல்லி வயல்ல. இப்போல்லாம் வீடியோ போட்டு காட்டுறாங்களா, இது மாதிரி நாங்கள் ஜோடி ஜோடியாக வீடியோ போட்டு காட்டுவோம், சிரிப்பு காட்டுவோம் கொல்லி வயலில். அதையும் பாருங்க. இதுக்கப்புறம் நாங்கள் புதுசு புதுசாக வீடியோ போடுவோம், பார்த்து சொல்லுங்க. முன்னாடி போட்டோம், காசே கிடைக்கல. ஆனால் தண்ணி வாரங்க கொடுத்துட்டோம். வாரங்க கணக்கு வந்து நாங்கள் அவங்கள துரோகம் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு கிடைக்காத போட்டாலும் அவங்களுக்கு கொடுத்துடணும். ஏன்னா அவங்கள வச்சு தான் நாம் சாப்பிட்றோம். அவங்களுக்கு கொடுத்துட்டோம். மீறதை நாங்கள் வந்து தீனி வாங்குவோம், மருந்து அடிப்போம். ஏதோ 2000 ஒரு 3000 மீறும். அதை வச்சு நாங்கள் சாப்பாட்டுக்கு பார்த்துக்குவோம். எங்கள் வீட்டுக்காரர் கொல்லியில் கட்டு விரியன் கடிச்சிருச்சு. நாங்கள் பாதுகாப்பாக அவரை இட்டுன்னு ஓடி காவந்து பண்ணிட்டோம். காவந்து பண்ணி அவர் அதனுடைய இதை நினைக்கல, பயத்தை நினைக்கல. எப்படி ஆனாலும் ஆகட்டும், நம்ம கூலிக்காரங்க, நம்ம அப்படி சம்பாரிச்சு தான் சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தைரியப்படுத்தின்னு மறுபடியும் அவர் வேலைக்கு போயின்னு தான் இருக்காரு. நாங்கள் கொல்லியை பார்த்துன்னு தான் இருக்கிறோம்.